பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Senthil Balaji அவர்களுடைய தம்பி இன்னும் பிடிபடல இல்ல சார்?
கேஸ போட்டது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அவங்க நாங்க தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் இடி கிட்ட இந்த வழக்க தூக்கி கொடுக்குது இந்திய ஒன்றிய அரசு? அது ஊழல் தடுப்பு தானே, ஏன் சிபிஐ வச்சே பண்ணலாமே? இவ்வளவு காலம் உள்ள வைக்க முடியாது. As simple as that, அவ்வளவுதான்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
இவரை வைத்து திமுகவை என்ன ஒண்ணு பண்ண நினைச்சீங்க அப்படின்றதுனால அது அரசியல் சதின்ற வார்த்தையை முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டார். ஆயத்தீர்வை கட்டப்படாமல் வெளியே வந்த அந்த மதுபானத்தால் அவர்களை விற்றதனால் வந்த வருவாய் அது உள்ளபடியே ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் தான். அது எவ்வளவு யாருக்கும் தெரியாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் Senthil Balaji அவர்கள் பிணையில் வெளிவந்திருக்கிறார். அவருக்கான வரவேற்பு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக அவருக்கான பொறுப்புகளும் கொடுக்கப்படுமா? இது போன்ற பல கேள்விகள் இருக்கு. இதை பற்றி எல்லாம் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்களிடம் பேசலாம். வணக்கம்
வணக்கம்.
ஆஹ் சார். இப்ப பார்த்தோம்னா பிணையில் வெளிவந்திருக்கிறார் Senthil Balaji அவர்கள். ஸ்டாலின் அவர்களுடைய வரவேற்பு, தமிழக முதல்வருடைய வரவேற்பு, கூட்டணி கட்சியினருடைய வரவேற்பு, இதெல்லாம் பார்க்கும்போது சொல்லக்கூடிய செய்தி என்ன?
அவர்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி.
ஆனா அதே சமயம் அவர் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு அவர் வெளியிடப்படலை இல்லையா?
ஆமா,
குற்றவாளி இல்லை அப்படின்னு அவர் வந்து வெளியே வரல.
ஆ
அவருக்கான அவர் மீதான ஆதாரங்கள் நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிற அடிப்படையிலையும் அவர் வரல.
வரல வரல. அதாவது என்ன அப்படின்னா, இந்த பிணைய விடுதலையை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்படுவதற்கான மூல காரணமாக நீதிமன்றம் எதை கருதும் என்றால், அவர் சிறையில் இருப்பதன் மூலம் வழக்கு புலனாய்விற்கு எந்த விதமான இடையூறோ அல்லது குந்தகமோ ஏற்படுத்தக்கூடாது. ஏற்படுத்த இயலாத நிலையில் அவரை உள்ள வைக்கணும் ஒண்ணு. அதே நேரத்துல அந்த விசாரணை, புலன் விசாரணை வேகமாக முன்னெடுக்கப்பட்டு அவர் மீதான அந்த குற்றச்சாட்டுக்குரிய சாட்சியங்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டு வழக்கு விசாரணைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த நிலையை எட்டணும். இது ரெண்டுத்துக்காக தான் அவர் உள்ள வைக்கணும். ஆனா Senthil Balaji உள்ளிட்ட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பொருளாதார குற்றப்பிரிவு இவர்களால் கைது செய்யப்பட்ட பலரும், சத்யேந்திர ஜெயின், மணீஷ் சிசோடியா, அப்புறம் திரு அரவிந்த் கெஜ்ரிவால், அதுக்கு பிறகு கவிதா, பிறகு ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன், அதற்கெல்லாம் முன்னாடி Senthil Balaji, இவரெல்லாம் கைது செய்யப்பட்டு இவ்வளவு காலம் ஆகியும் கூட என்னதான் இவங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்கள் எல்லாம் நாங்கள் பெற்றுவிட்டோம், சாட்சியங்கள் எல்லாம் தயாரு, நாங்க வழக்கு நடத்த போறோம், சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி நாங்க வழக்கு நடத்த போறோம் அப்படின்ற ஒரு வார்த்தை ஈடி கிட்ட இருந்து வரல.
அவ்வளவுதான். ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னம்னா வந்துட்டு மெரிட் ஆஃப் the கேஸுக்கு போகாம, மெரிட் ஆஃப் the கேஸுக்கு போக வேண்டிய இடமே இல்லை. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இவங்களை வந்துட்டு பிணையில விடு விடுவிச்சிடுறாங்க. வேற ஒண்ணும் இல்லை. எவ்வளவு காலம் தான் நீங்க சிறையிலேயே வைப்பீங்க ஒருத்தரை, அதுவும் எந்த விதமான அடிப்படையும் இல்லாம. இவர் சாட்சியத்தை கரைப்பாரு, இவர் சாட்சியத்தை கரைப்பாரு, இது வரைக்கும் நீங்க எவ்வளவு சாட்சியத்தை எடுத்திருக்கீங்க? வாக்குமூலங்களை மட்டும் வச்சுக்கிட்டு இவர் ஒரு குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவு காலம் சிறையில வைப்பீங்க? எனவே இது அவருடைய தனி மனித உரிமைக்கு எதிரானது. அது அரசமைப்பு சட்டத்தினுடைய அந்த பிரிவை நாங்க பயன்படுத்தி அவருடைய தனி மனித உரிமையை வந்துட்டு நாங்க பாதுகாக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு. எனவே நாங்க இவரை விடுதலை பண்றோம். நீங்க எப்போ வேணாலும் வழக்கு நிறுத்திங்க நடத்திங்க. அந்த வழக்கு விசாரணைக்கும் புலனாய்வுக்கும் இவர் வந்துட்டு தடையா இருக்கக்கூடாது. வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்துட்டு இவர் கையெழுத்து போடணும், வெளிநாட்டுக்கு போகக்கூடாது. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருபது பிணையில வந்துட்டு இவரை நாங்க விடுவிக்கிறோம்னு சொல்லி விடுவிச்சிருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
சார். அதே சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பி இன்னும் பிடிபடல இல்ல சார்?
அதாவது பிடிக்கிறது அப்படின்னம்னா பிடிக்கலாம் தான் தெரியும். ஆனா நம்மளுக்கு உண்மை என்னன்னு தெரியாத. இந்த வழக்கை எடுத்து கையாளுறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அவங்க பார்த்துக்கிட்டோம். இங்கேயும் பாலிடிக்ஸ் இருக்கும் இல்லையா? உள்ளூர் போலீஸுக்கும் ஒன்றிய போலீஸுக்கும் இடையே இருக்கக்கூடிய முரண் மாதிரி ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கும் இல்லையா? யாரும் ஊழல் தடுப்புக்காக வந்துட்டு ஆட்சிக்கு வரலையே. எல்லாம் சம்பாதிக்க ஆட்சிக்கு வந்தவங்க தான், சம்பாதிக்கிறவனை காக்கிறதுக்கு ஆட்சிக்கு வந்தவங்க தான். இல்லாட்டி இவ்வளவு பெரிய கும்மாளம் எதுக்கு? இவங்களால குற்றம் சாட்டப்பட்டவர் தானே Senthil Balaji. இதே இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வராக குற்றம் சாட்டப்பட்டவர் தான் அவரு. அவர் ஜெயலலிதாவுடைய ப்ளூ ஐடு பாயா இருந்தாரு. அப்புறம் கட்சி மாறின கலைஞர் ஸ்டாலினுடைய ப்ளூ ஐடு பாயா ஆயிட்டாரு. புரியுதுங்களா? ஸோ அதனால வந்துட்டு நம்ம ஏன் இவங்களை சொல்ல முடியாது. கேஸை போட்டது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அவங்க நாங்க தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரி சார், ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு தெரிவிச்சு எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை நீங்க படிச்சு பாத்தீங்களா சார்? அவரோட எக்ஸ் ட்விட்டர், ஆஹ் அதாவது ஆரிய சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது.
இல்லம்மா, இல்ல இல்ல
அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. இது வந்து அவருடைய ஒரு கட்சியுடைய தலைவராக அவர் வந்து அதை பேசுறாரு. இந்த இடத்தை இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது, அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சார். இது இந்த வரிகளை எப்படி சார் பாக்குறீங்க? இதை வந்து கம்பேர் பண்றாரு. எமர்ஜென்சி காலத்துல கூட இந்த மாதிரி கிடையாது, ஆனா உங்களுக்கு வந்து பதினஞ்சு மாசம் நீங்க இருந்துட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறாரு. இதை பற்றி ஒரு பத்திரிகையாளரா உங்களுடைய பார்வை?
இல்ல, எமர்ஜென்சி காலத்தோட ஒப்பிட முடியாது. ஏன்னா அது நாடு தழுவிய அளவில் பிரகடனம் செய்யப்பட்ட ஒரு சட்டத்திற்கு புறம்பான ஒரு விடயம் அது. அதற்காகத்தான் இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்கறாங்க, அவங்களுடைய பதவியை காப்பாற்றி அவங்க பண்றாங்க. இதுல என்ன முக்கியமா கருதணும் அப்படின்னம்னா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்துட்டு எதிர்கட்சிகளையும் எதிர்கட்சி தலைவர்களையும் பழிவாங்கக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய முதல்வருடைய குற்றச்சாட்டை நான் ஏற்கிறேன். அதான் நீதிமன்றத்துல இவர்களுடைய பிணையில விடுதலை செய்யப்பட்ட அனைவருக்கும் உச்சநீதிமன்றம் சொன்னது ஒரே பதில் தான். நீங்க வழக்கை எங்க கொண்டு போகிறீங்க, எப்ப முடிக்க போறீங்கன்றது யாருக்கும் தெரியல. அது வரைக்கும் உள்ளே வச்சுட்டு இருக்கிறதுன்றது அவங்களுடைய தனி மனித உரிமைக்கு எதிரானது. எனவே நாங்க அவங்களை விடுதலை பண்றோம், அவ்வளவுதான். சோ வழக்கு சம்பந்தப்பட்டு இவர்கள் யாருமே பிணையை விடுதலை பண்ணல. வழக்கு ப்ராக்ரஸ் ஆகி எந்த இடத்த போய் அடைஞ்சிருக்கணுமோ விசாரணை நிலையை அடையவில்லை. அப்ப அடையாத வரைக்கும் நாங்க உங்க வசதிக்கு உங்களை வந்துட்டு சிறையில் இருக்கிறத அனுமதிக்க முடியாது. So bail is the rule, jail is an exception அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட், அது ரைட் டு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு தான் விடுதலை பண்றாங்க. ஸோ அதோட முடிஞ்சு போச்சு. இவங்க பேசுறது, இவர் போடக்கூடிய ட்வீட்டு, இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது இவங்களுடைய அரசியல், அது வேறு. என்ன நீதிமன்றம் சொல்லி
இல்ல, அந்த அரசியலுக்குள்ளதான் கேக்குறேன். அந்த அரசியலுக்குள்ளேயே செந்தில் பாலாஜி அவர்களுக்கான இவ்வளவு தூர வரவேற்பு அப்படிங்கிறது நீங்களே சொன்னீங்க, எமர்ஜென்சி காலம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு காலம், அத வந்து நீங்க கம்பேர் பண்றீங்க அப்படிங்கிறத வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுமாங்கிறது வெளியில மக்களுடைய கேள்வியா கூட அது இருக்கு.
ஆமா அவருடைய இல்ல இருக்கிறது மக்களுடைய கேள்வியாகவும் தான் இருக்குது. அதாவது என்னன்னா, Senthil Balaji அப்படின்றவர் வந்துட்டு நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு ஊழல் செய்த மினிஸ்டர், ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. அவர் ஒன்றும் சொக்கத்தங்கமும் கிடையாது, பட்டை தட்டப்பட்ட வைரமும் கிடையாது, எல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனா சட்டத்துக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா நிரூபணம் தேவை ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு இவங்கெல்லாம் யாரு அப்படின்னம்னா, Senthil Balaji அப்படின்றவர் திமுகவினுடைய அந்த தேர்தல் அவங்களுடைய அந்த நகர்த்தல்ல பாத்தீங்க அப்படின்னம்னா அந்த திட்டங்கள்ல ஒரு முக்கிய புள்ளி அவர். அவரை வச்சு ஒரு ரீஜன்ல இவங்க பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறாங்க, எதிர்கட்சியை தோற்கடிக்கிறாங்க. அப்படியேப்பட்ட ஆளு. அதனாலதானே அவருக்கு ரெண்டு துறையை கொடுக்குறாங்க, ஆயத்தீர்வை துறையும் கொடுக்குறாங்க, என் மின்சாரத்துறையும் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஜெயலலிதாவும் கொடுத்துருந்தாங்க, ஸ்டாலினும் கொடுக்குறாரு. சோ கட்சி வேறுபாடெல்லாம் இல்லை, கல்லாலாம் ஒண்ணு அப்படின்னு தான் அவங்க அதை நிரூபிக்கிறாங்க. எனவே அவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பார்வை வேறு. நமக்கு என்ன உண்மைன்றது தெரியும். இவர் வாங்காதவர் கிடையாது, இவர் சம்பாதிக்கிற இவர் சம்பாரிச்சது ஒரு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் தானே, அறுபத்தி ரெண்டு லட்சம் தானே, அதெல்லாம் என்ன சின்ன காசு, அதெல்லாம் வந்துட்டு காசு, பணம் கூட கிடையாது அவங்களுக்கு. அவ்வளோ படிச்சிருக்கிறாங்க இவங்கெல்லாம் கூட. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா மாட்டிக்க கூடாது, முடிஞ்சா நீ வந்துட்டு என்ன ஃபைட் பண்ணிக்கோ, அந்த மாதிரிதான் இவங்க போயிருக்கிறாங்க. இவ்வளவு காலம் சிறையில வைக்கப்பட்டது என்ன அப்படின்னம்னா, ஏன் ஈடி கிட்ட இந்த வழக்க தூக்கி கொடுக்குது இந்திய ஒன்றிய அரசு? அது ஊழல் தடுப்பு தானே, ஏன் சிபிஐ வச்சே பண்ணலாமே? இவ்வளவு காலம் உள்ள வைக்க முடியாது, as simple as that, அவ்வளவுதான். இப்போ கெஜ்ரிவாலுக்கு எதிராக கேஸ முதல்ல போட்டது யாரு? சிபிஐ தான். ஆனா யாரு எடுத்துக்கிட்டது? இடி எடுத்துக்கிச்சு. இடி எடுத்ததுக்கான அடிப்படை என்ன? இன்ன வரைக்கும் ஒண்ணும் இல்லை. ஆனா அவரை தூக்கி ஆறு மாசம் உள்ள வைக்க முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
இப்படிதான் மணிஷ் சிசோடியாவை இதே மாதிரி ஒன்றரை வருஷத்துக்கு மேல உள்ள வைக்க முடிச்சிச்சு. இதுதான் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தண்டிக்க முடியாதுன்னு தெரியுது, அவங்கள உள்ள வைக்கிறது. அதுக்குள்ள வெளியில அரசியல் கட்சியை வந்துட்டு கலகலக்க செய்யலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தோட தான் அவங்களும் செயல்படுறாங்க. இவங்களுக்கும் அதுக்கு எதிரான ஒரு செயல் திட்டத்தோட தான் செயல்படுறாங்க. அதனாலதான் அரசியல் சதி அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இவரை வைத்து திமுகவை என்ன ஒண்ணு பண்ண நினைச்சீங்க அப்படின்றதுனால அது அரசியல் சதின்ற வார்த்தையை முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிடுறாரு.
ஆஹ் அது மாதிரியான சதி ஏதாவது உள்ள நடந்திருக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கா சார்? இப்போ இவர் முன்னாடி ஆஹ் தேர்தலுக்கு முன்பு பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பாஜக Senthil Balaji அவர்களை கையாண்ட விதம், அடுத்து இப்போ இவர் வெளியில வந்திருக்கிறாரு. அப்ப தேர்தலுக்கு பிறகு பெரும்பான்மை குறைந்த, தனி பெரும்பான்மை இல்லாத பாஜக செய்த செயல்கள், இதை நம்ம அப்படியே ஒப்பிட்டு பார்க்க முடியுமா?
தாராளமா பார்க்கலாம். இப்போ இடியை வச்சு அவங்க பண்ணும் போது வெளியில என்ன, ஒரு கட்சியினுடைய தலைமையை பிடிச்சி உள்ள போட போதோ, மந்திரிகளை பிடிச்சி உள்ள போட போதோ, அந்த கட்சியினருக்கிடையே ஒரு பதற்றம் ஆகும். அடுத்தது நம்மளா, அடுத்தது அவரா அப்படின்னும் போது ஒரு பேரை பேசி ஒரு கட்சியை உடைச்சு அவங்கள ஆட்சியிலிருந்து இறக்கி, அது மராட்டிய மாநிலத்துல செஞ்ச மாதிரி, கர்நாடகால செஞ்ச மாதிரி, மத்திய பிரதேசத்துல செஞ்ச மாதிரி தாராளமா ஒரு முயற்சியில வந்துட்டு பாஜக ஈடுபட்டிருக்கோம், மறுக்கவே முடியாது. ஆனா அதையும் தாண்டி திமுக நின்றுச்சு அப்படின்றது அதனுடைய வலிமை, அந்த கட்சியோடைய கட்டுக்கோப்பு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தி நம்மளுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா இதெல்லாம் நடந்திருக்குது. இப்போ இது Senthil Balaji உடைக்கிறது நடந்துச்சு அப்படின்றது Senthil Balaji இதுக்கப்புறம் தான் இப்ப வெளியில வந்துட்டு அவர் பேசக்கூடாதுன்னு எதுவும் சொல்லல. சிறையில என்ன நடந்துச்சு, என்ன விதமான விசாரணை நடந்துச்சு அப்படின்னு அவர் புட்டு புட்டு தான் வைக்க போறாரு. அதுதானே அவங்களுக்கான அரசியல் இருக்குது. எனவே அந்த அரசியலை அவங்க பண்ணத்தான் போறாங்க. அந்த உண்மைகள் வெளிவரத்தான் போகுது.
சரி சார். இப்போ திமுகவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாலாஜி அவர்கள்? ஏன்னா உன் தியாகம் பெரிது, உறுதி அதனிலும் பெரிது அப்படிங்கிற ஒரு பாராட்டு வார்த்தையை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். அது வந்து திமுக கட்சியுடைய தலைவராக அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த கட்சிக்கும் இப்ப தமிழ்நாட்டுக்கும் அடுத்து எவ்வளவு முக்கியத்துவம் பெறப்போகிறார் Senthil Balaji அவர்கள்?
ஆமா, Senthil Balaji க்கு வந்துட்டு அதான் திமுகவினுடைய தேர்தல் திட்டங்கள்ல அவர் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் அது ரொம்ப முக்கியமானது. வெளிப்படையா நம்ம பேசணும் அப்படின்னா திமுகவுடைய தேர்தல் வியூகத்தில் இவர் வந்துட்டு ஒரு முக்கியமான தலகர்த்தர். அது ஆட்சிக்கு உள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வேற, அது முதலமைச்சருக்கும் அவருக்கு தான் தெரியும். அது இன்னொரு கேஸ் வந்துட்டு எதிர்கால நிரூபணமானதான் தெரியாது எப்படி அப்படின்றது. ஏன்னா அந்த அளவுக்கான ஊழல் இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டதுல இருந்துட்டு அரசுக்கு இவ்வளவு வருவாய் வருதுன்னா, மதுபான தொழிற்சாலையில இருந்துட்டு வெளியே வரும்போது ஆயத்தீர்வை கட்டப்படாமல் வெளியே வந்த அந்த மதுபானத்தால் அவர்களை விற்றதுனால் வந்த வருவாய் அது உள்ளபடியே ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் தான். அது எவ்வளவு யாருக்கும் தெரியாது. இது கட்சிக்காரங்களுக்கு போகுது.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்க வந்துட்டு பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு குவார்டருக்கெல்லாம் சேர்த்து வித்தாங்கன்னு அதெல்லாம் யாருக்கு போச்சு அப்படின்ற ஏராளமான விடயங்கள் இருக்குது. எதுவுமே வழக்கு தொடரப்படலை, விசாரிக்கப்படவும் இல்லை. ஒரு சின்ன விடயத்தை மட்டும் தொட்டு அதுலயே வந்துட்டு ஒரு கேஸை நடத்தி அதுலயே வந்துட்டு போதுமான அளவிற்கு ஒரு ஆதாரம் இல்லாத அந்த இடத்துலதான் வந்துட்டு இடி ஃபெயிலியர் ஆச்சுன்னு நம்ம சொல்றோம். வேற ஒண்ணும் இல்லை. இதையும் தாண்டி அவங்க போயிருந்தோம்னா போயிருக்கலாம், நிறைய போயிருக்கலாம், அதையே போகலன்றது நமக்கு தெரியல. ரைட்டுங்களா? அப்போ இவர் வெளியில வந்ததுல வந்துட்டு என்ன அவங்களுக்கு வெற்றி அப்படின்னா வந்துட்டு உறுதியுடன் இருந்தாய், அதாவது என்ன காட்டி கொடுக்கல, கட்சியை காட்டி கொடுக்கல, உறுதியுடன் இருந்தாய், அதான் அதனுடைய அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்ன அப்படின்னா வந்துட்டு இவ்வளவு ப்ரெஷரையும் தாங்கிக்கிட்டு நீ வந்துட்டு ஒரு உறுதியான பர்சனோட நீ வெளியில வந்திருக்கிற, உனக்குரிய அங்கீகாரம் நான் தருவேன் அப்படின்றதான் அடுத்த சொல்.
அப்ப மந்திரி சபையில மந்திரி சபை மாற்றமும் இருக்க போகிறது. ஏன்னா ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு, ஏமாற்றம் இருக்காது உங்களுக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்ப Senthil Balaji அவர்களுடைய ஜாமீன் வந்துருச்சு. அடுத்து அமைச்சரவை மாற்றம், அதை நோக்கி நகருமா?
இல்ல, இப்போ Senthil Balaji வகித்த அந்த மின்சாரத்துறை வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப நிதி அமைச்சர் கையாண்டுகிட்டு இருக்கிறாரு. அதை வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு Senthil Balaji அமைச்சரவையில சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாலினுக்கு இப்ப இருக்கிற ப்ரியாரிட்டி என்னன்னா உதயநிதி ஸ்டாலினை வந்துட்டு துணை முதல்வர் ஆக்கணும். அது ஒண்ணும் இல்லை, ஒரு லெட்டர் தான், ஒரு அறிவிப்பு தான். ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது தான் இவரை பண்ணுவாங்க. ஸோ உடனடியாக அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது இருக்காது, ஒரு ஏமாற்றம் இருக்காது. மாற்றம் அப்படின்றது உதயநிதி ஸ்டாலினை வந்துட்டு ப்ரொமோஷன் கொடுக்கறது தான். ஏமாற்றம் இருக்காதுன்னா அதுக்காக உங்களை யாரையும் சீனியர்களை யாரையும் நீங்க வந்துட்டு அமைச்சரவையிலிருந்து நீக்கக்கூடிய திட்டம் இல்லை அப்படின்னு சொல்றத ஏமாற்றம் இருக்காது அப்படின்ட்டு. ஸோ அது கட்சிக்கான மெசேஜ் தான் அவர் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் முடிச்சுட்டு ஓரளவுக்கு ஒரு சகஜ நிலை வந்துட்டதுக்கு பிற்பாடு Senthil பாலாஜிக்கு அவருக்குரிய அதே போஸ்ட் அதே மாதிரி கொடுப்பாங்க. கொடுத்து ஆயத்தீர்வையும் கொடுப்பாங்க, மின்சார இலாக்காவையும் கொடுப்பாங்க. கொடுத்து அதே இடத்துல நாங்க அவரை உட்கார வச்சு காட்டியிருக்கிறோம் பாரு அப்படின்ற ஒரு மெசேஜ் அவங்க கொடுப்பாங்க, நிச்சயமா கொடுப்பாங்க.
சரி, இப்போ அந்த மாதிரி ஒரு பதவி கொடுக்கும் போது ஏற்கனவே இந்த பிணையில வெளி வரும்போது சாட்சிகளை சந்திக்க கூடாது, சாட்சிகளை கலைப்பதற்கான முயற்சிகள் எதுவும் நடக்காது அப்படிங்கிற உறுதி நிபந்தனை இருக்கு. இப்போ அவருக்கு மறுபடியும் மந்திரி பதவி அப்படிங்கும் போது இந்த விஷயத்துல திரும்ப இந்த கேன்சல் பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கா? அவர் ஒரு மந்திரி பதவியில வந்துட்டாரு, அப்ப சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, சாட்சிகள் பயப்படுவாங்க அப்படிங்கிற தரப்புல மறுபடியும் இந்த விசாரணை ஏதாவது சூடு பிடிக்குமா?
இல்ல இப்ப நானூத்தி எழுபது நாட்கள் இவர் உள்ள இருந்திருக்கிறாரு. ஒரு விசாரணை அமைப்பு இடி, இதற்குள்ள யார் யாரெல்லாம் சாட்சியங்களோ ஆதார சாட்சிகள் அவங்க எல்லாரையும் எடுத்துட்டு போயிட்டு கிரிமினல் ப்ரொசீஜர் கோடின் படி நூத்தி அறுபத்தி நாலு கீழின் படி நீதிமன்றத்துல வச்சு அவங்க கிட்ட வாக்குமூலத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அதை ரீட்ராக்ட் பண்ண முடியாது. நம்ம கொடுக்குற வாக்குமூலம் நீதிமன்றத்துல வச்சு வாங்கிட்டாங்க அப்படின்னா ரீட்ராக்ட் பண்ண முடியாது, எந்த விதத்துல முடியாது. அதனால சாட்சி கலைப்பு அப்படின்றது ஒப்புக்குனாச்சும் சேர்க்கப்பட்ட ஒரு சொல்லுதான். எவ்வளவு காலத்துக்கு அப்புறமா சாட்சியை கலைக்க முடியும்?
இவ்வளவு காலத்துல பெற முடியாத சாட்சியமா இதுக்கப்புறம் இவங்க போயிட்டு வாக்குமூலத்தை பெற போறாங்க. இங்க வாக்குமூலம் அல்ல பிரச்சனை, இங்க வந்து ஆதாரம் தான் பிரச்சனை. ஆதாரம் என்னது? அக்கௌண்ட்ஸ். அதை தாண்டி இவங்க பண்ண ரைட் வந்து இவங்க எதுவும் எடுக்கல. இப்ப இந்த ரைட்ல வந்துட்டு ஒரு பத்து கோடி இருபது கோடி அப்படி லம்சமா எடுத்திருந்தாங்கன்னா இதான் அந்த பணம்னு காட்டிட்டு இருப்பாங்க. இவங்க இது வரைக்கும் ரைட்ல வந்துட்டு எந்த பணமுமே எடுக்கல. வெறும் டாக்குமெண்ட்ஸ் ஹார்ட் டிஸ்கே கைப்பற்றிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் டீட்டெயில வச்சுக்கிட்டு தான் இவங்க அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எந்த இடத்துலயுமே இவங்களோட கேஷை கைப்பற்ற முடியல. ஆனா அது ரொம்ப முக்கியமான அம்சம் அது, புரியுதுங்களா? அது கெஜ்ரிவாலுக்கு எதிரான வழக்கா இருந்தாலும் சரி, கவிதாவுக்கு எதிரான வழக்காக இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்காக இருந்தாலும் சரி, அவங்க கைப்பற்றி இருக்க வேண்டியது பணம். Where is the proceeds of crime என்ற ஒரு கேள்வி வரும். அதுக்கு பதில் சொல்லணும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அதுக்கு பதில் சொல்ல முடியாத தவிக்குது. அதனால தான் இவர் உள்ளேயே வச்சுக்கிட்டு வாய்தா வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருச்சு கோர்ட்டு. எனவே இதுக்கு மேல அவங்க ஒன்றும் அதை பத்தி செய்ய போறதில்ல. இதுக்கப்புறம் இவர் கலைக்கிறதுக்கும் ஒன்றும் இருக்க போறதில்லை, அவ்வளவுதான். ஒரு மந்திரின்றதுனால போலீஸ் எல்லாம் அவர் கட்டுப்படுத்த முடியாது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டையும் கட்டுப்படுத்த முடியாது. அப்படி ஆனர்னாலும் அதே கையெழுத்து போடணும். திங்கள் அண்டு வெள்ளி கையெழுத்து போடுறதுக்குரிய நாள்னா அன்னைக்கு போய் கையெழுத்து போட்டு தான் வந்தாங்க. ஒரு வேளை இவர் வேற ஏதாவது இந்த வழக்கு தொடர்பான விடயங்களை ஈடுபட்டார் அப்படின்னா பெயில கேன்சல் பண்ண சொல்லி அவங்க உடனடியா நீதிமன்றத்தை நாடலாம் இடி.
சரி சார், இப்போ நீங்க சொன்னீங்க எந்த இடத்துல இருந்து எடுத்தாங்களோ இடி வந்து அவருடைய பதவியை பறிக்கிறக்கூடிய சூழல் இருந்ததோ அதே பதவியில திரும்ப Senthil Balaji அவர்கள் அமர்வாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையில Senthil Balaji அவர்கள்ட்ட இருக்கும் போதுதான் நிறைய பிரச்சனைகள் வந்தது. பாட்டிலுக்கு விலை பத்து ரூபாய்க்கு மேல விலை வச்சு விற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கூடுதல் விலையில இருந்தது அப்படின்னா பிரச்சனை வந்தது. இந்த பக்கம் திருமா அவர்கள் இன்னும் மது ஒழிப்பு மாநாட்டுல அப்படியே இருக்கிறாங்க. இப்ப இதுக்கும் அதுக்கும் நாளைக்கு ஏதாவது சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அரசியல்ல நம்ம ஒன்னோட ஒண்ணு முடிச்சு போட்டு தான் பார்க்கணும். அதான் சிறந்த அரசியல். ஒன்னோட ஒண்ணு முடிச்சு போடக்கூடாது அப்படின்றதுதான் கூட்டணி அரசியல். அது வேறங்க, இது வேறங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க.
சார், நிறைவாக இப்ப நீதிமன்றத்துல எவிடன்ஸ் ஆதாரங்கள் அப்படிங்கிறது தான் பேசும், அது வந்துதான் அதுதான் வந்து அங்க நிக்கும் அப்படிங்கிறது இது. இப்ப இந்த விஷயத்துல பாஜகவுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு?
ஒரு முக்கியமான ஒரு துறை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டனுடைய முக்கியமான வேலை என்னன்னா பணச்செலவு, பணச்செலவை வந்துட்டு தடுக்கணும். பணச்செலவுன்றது இங்க பண்ணக்கூடிய ஒரு குற்றச்செயலின் மூலம் பெறப்பட்ட பண ஊழலோ இல்லை மற்ற வகையிலோ இந்த நாட்டில இருந்துட்டு பெறப்பட்ட அந்த நிதியை எடுத்துட்டு போய் வெளிநாட்டுக்கு கொண்டு சென்று மறுபடியும் இதே நாட்டுக்குள்ள வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு முதலீடா கொண்டு வரக்கூடிய செயலுக்கு தான் வந்துட்டு பணச்சலவை அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுப்பதற்காக தான் Prevention of Money Laundering Act பிஎம்எல்ஏன்னு ஒரு சட்டத்தை ஏற்றிருக்காங்க. அந்த சட்டத்தின்படியான ஒரு அமைப்பு தான் வந்துட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அதுல முக்கியமான அந்த பணச்சலவைக்கான ஒரு என்னன்னா, போதைப் பொருட்கள் விற்பனையின் மூலம் கிடைக்கக்கூடிய வரக்கூடிய அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வெளிநாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் உள்ள வந்து அது முதலீடா ஆயிருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சு தடுத்து நிறுத்தி அது சம்பந்தப்பட்டவங்களை கட் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறது தான் மெயினான பணி enforcement directorate. So prevention of money laundering அப்படின்றது தான். ஸோ அதைத்தான் வந்துட்டு இவங்க வந்துட்டு இதுல செஞ்சிருக்கிறாங்களா, முடிஞ்சிருக்குதா அப்படின்றத பார்க்கணும். அது இது வரைக்கும் அப்படியானது இல்லை, ஆதாரம் இல்லை. அது அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும், கவிதாவா இருக்கட்டும், ஹேமந்த் சோரனா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அதற்கான அடிப்படையான அந்த ஆதாரம் இல்லை, இருப்பதா நீதிமன்றத்திலும் அவர்கள் சொல்லவில்லை. நீங்க சொன்ன ஒரு முக்கியமான ஒரு இடம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆஹ் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அவரு இந்த வழக்குல ஒரு என்ன விதமான பங்கு வகிக்கிறார் அப்படின்ட்டு அவரு என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவரை பிடிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி அப்ப அந்த வழக்கு ஒரு புதிய திருப்பமா அதுல ஒண்ணு இருக்கும். ஏன்னா அவரும் இதே மாதிரிதான் விசாரிப்பாங்க, இதே மாதிரிதான் ரெண்டு நாள் சிறையில வைப்பாங்க. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்க்கலாம் சார். உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரணும் மக்களுக்கு, அவ்வளவுதான் எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் சார்.
ஆஹ் நன்றி.
நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.